வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். டிசம்பர் ஜனவரி மாதங்களில் மீண்டும் புயல், வடக்கு மாகாணத்தில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. அரசால் வழங்கப்படும் நிவாரண கொடுப்பனவு மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. யாழில் கிணற்றில் தவறி விழுந்து பெண் ஒருவர் உயிரிழப்பு. பெண்களுக்கு அரசாங்கம் புதிய கொடுப்பனவு. மனைவியை கொலை செய்த தமிழருக்கு பன்னிரண்டு ஆண்டுகளின் பின்னர் மரண தண்டனை. இலங்கையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம், உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. அதிகரிக்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திர கட்டணங்கள். வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்த நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், அலைவடிவ குழப்பங்கள், தாளமுக்கம் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த முப்பது ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி செயற்பட்ட விதம் குறித்து தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையினூடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி வட மாகாணத்தில் சாதாரண மழைவீழ்ச்சியை விட அதிகமான மழைவீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் எனவும், வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியை அண்மித்து மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியை விட குறைவான மழைவீழ்ச்சியே நிலவும் என அந்த தரவுகளின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன்னறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நவாலி கிழக்கு கிராம அலுவலக பிரிவில் வெள்ள நீர் உட்புகுந்த வீட்டிற்கு அரசினால் வழங்கப்பட்ட இருபத்தையாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படாமை தொடர்பான முறைப்பாட்டுக்கு சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் யாழ்ப்பாண அலுவலகத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை யாழ்ப்பாண பிராந்திய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இணைப்பாளர் க கனகராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அறிக்கையில் முறைப்பாட்டாளர் உட்பட பதினெட்டு வீடுகளுக்கான சேத விவரம் சிபாரிசு செய்யப்பட்டு அரசாங்க அதிபர் அவர்களுக்கு நிதி ஒதுக்கீட்டுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. முறைப்பாட்டாளரோ அல்லது அவரது பிரதிநிதியோ நேரில் சமூகம் அளிக்கும் போது வெள்ள நிவாரணம் தொடர்பான சுற்று நிரூபங்கள் மற்றும் நிதி பிரமாணம் என்பனவற்றின்படி முறைப்பாட்டாளர்களுக்கான கொடுப்பனவை வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முறைப்பாட்டாளர் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டபோது நேரில் வந்து உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொடுப்பனவை பெற்றுக் கொள்ளும்படி பிரதேச செயலாளரால் முறைப்பாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் அனலைதீவு பகுதியில் நீர் நிறைந்த கிணற்றில் தவறி விழுந்து பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனலைதீவு வட்டாரம் ஐந்தில் வசிக்கும் குறித்த நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் உறவினரால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. நாட்டில் தொடரும் அசாதாரண வானிலையை தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மக்கள் பல்வேறு அவலங்களை சந்தித்து வரும் நிலையில் நீர்நிலைகளில் நிரம்பியிருக்கின்ற சூழலில் இவ்வாறு நிகழ்ந்த சம்பவம் குறித்து பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நேரம் தகவலின் அடிப்படையில் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமை மற்றும் வரவிருக்கும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான போசாக்கு கொடுப்பனவு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை தாய் சேய் நல நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு ஒருமுறை மட்டும் இந்த கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழுள்ள முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகத்தின் ஒரு திட்டமாக இந்த கொடுப்பனவு டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் பிரதேச செயலகங்களின் ஊடாக விநியோகிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொலை சம்பவம் தொடர்பில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு நுவரேலியா மாவட்ட மேல் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நுவரேலியா கம்பளி பகுதியில் குறித்த நபர் தனது மனைவியை ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த சம்பவம் தொடர்பில் நுவரேலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் பன்னிரண்டு ஆண்டுகளாக விசாரணைகள் இடம்பெற்று வந்தன. இந்நிலையில் குறித்த வழக்கில் நுவரேலியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி விராஜ் வீரசூரிய முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் நியாயமான சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டதால் குற்றவாளி என கண்டறியப்பட்டு மரண தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்த பேரழிவுகளினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பதாக அதிகரித்துள்ளது. அத்துடன் இருநூற்றி பதினோரு பேர் காணாமல் போயுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களின் விளைவாக ஐயாயிரத்து எழுநூற்றி பதிமூன்று வீடுகள் முழுமையாகவும் ஒரு லட்சத்து நான்காயிரத்து எண்ணூற்றி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக நாடு முழுவதிலும் எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு பாதுகாப்பு மையங்கள் தற்போது இயங்கி வருகின்றன. இந்த மையங்களில் மொத்தமாக இருபத்தி ஆறாயிரத்து நூற்றி மூன்று வீடுகளைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்றி பதிமூன்று பேர் தற்போது தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அனைத்து வகையான மதுபான அனுமதி பத்திர கட்டணங்களையும் நூறு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் மதுபான அனுமதி பத்திர கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஐந்தாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கையொப்பத்துடன் இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி வருடாந்த மதுவரி கட்டணம், தொழிற்கட்டணத்திற்காக ஒருமுறை மட்டும் வசூலிக்கப்படும் கட்டணம் மற்றும் பாதுகாப்பு பிணை வைப்பு தொகை என்பன அதிகரிக்கப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த திருத்தங்களுக்கு அமைவான கொடுப்பனவுகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் செயற்படுத்தப்படும் என மதுவரி திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட நுண், சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காக சலுகை கட்டம் திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்த கடன் திட்டத்தின் கீழ் அதிகபட்சமாக ஆறு மாத கால சலுகை காலம் வழங்கப்படும். அதேவேளை நுண்தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவாகும். சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்காக வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகை பத்து லட்சம் ரூபாவாகும். இந்த திட்டத்தின் கீழ் மூன்று வருட கால பகுதிக்கு நிதி அளிக்கப்பட உள்ளதுடன் இதற்கான வட்டி விகிதம் மூன்று சதவீதமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ரயில் சேவையில் உள்ள அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். இலங்கை ரயில் சேவையில் ரயில் நிலைய அதிபர் பதவிகளுக்கு பெண்கள் விண்ணப்பிப்பதை தடுத்து வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானி அறிவித்தலை சவாலுக்கு உட்படுத்தி இரண்டு பெண்களால் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார்.